காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
வணக்கம் and welcome back to our channel S Plex. நான் உங்களோட விஜே ஐஷு. ஸோ இந்த வீடியோல நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொலைந்து போன இயக்குனர்கள். ஆமாங்க, சில படங்கள்லாம் பார்த்துட்டு ச்சே வேற லெவல் படமா இருக்கே, இந்த படத்தை இயக்குனது இவர் தானா, இப்போ இவர் இந்த மாதிரி படங்கள் கொடுக்காம எங்க போனாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொலைந்து போன இயக்குனர்கள் யார் யார் அப்படிங்கிறத கொஞ்சம் கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கேன். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரண் டைரக்டர். ஸோ இவர் வந்து ஆரம்ப கட்ட காலத்துல பாலச்சந்தர் சார் கூட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அதற்கப்புறம் அவர் முதலாக எடுத்த படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காதல் மன்னன் அப்படிங்கிற படம். காதல் மன்னன் படத்தை பத்தி நான் சொல்லி தான் தெரியணுமா? அதனுடைய பாடல்கள், அந்த கதை, ஸ்கிரீன் பிளே எல்லாமே வந்து ஒரு சூப்பரா அம்சமா அமைஞ்சிருக்கும். இப்ப கூட two point two K kid முதற்கொண்டு தொடர்ந்து பார்க்கக்கூடிய, கேடிவில போட்ட உடனே பார்க்கக்கூடிய ஒரு படம் அப்படின்னா அது காதல் மன்னன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ காதல் மன்னனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அமர்க்களம், பார்த்தேன் ரசித்தேன், ஜெமினி, வசூல் ராஜா எம்பிபிஎஸ் இந்த மாதிரி தரமான படங்கள் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாரு. வசூல் ராஜா எம்பிபிஎஸ் பத்தி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுமா? அந்த படம் ஃபுல்லாவே வந்து ஒரு டாக்டர் அப்படிங்கிற ஒரு கதையை வந்து மையமா வச்சு படம் ஃபுல்லா வந்து அதாவது இந்த இந்த காலகட்டத்துக்கு தேவை என்ன அப்படிங்கறத வந்து அப்பவே சூப்பரா வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ அதற்கப்புறம் எங்க சார் நீங்க போனீங்க, அந்த மாதிரி அம்சமான படங்கள்லாம் கொடுத்துட்டு எங்க சார் காணாம போனீங்க? இப்போ நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா வந்து படமே இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நேரங்கள்ல உங்களை மாதிரி டைரக்டர் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்றோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ செகண்ட் டைரக்டர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், சுசீந்திரன் டைரக்டர். ஸோ சுசீந்திரன் டைரக்டரும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் படமே அவருக்கு ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்த படம் அப்படின்னு தான் சொல்லணும், வெண்ணிலா கபடி குழு. ஸோ வந்து கபடிக்கும் நம்ம ஊருக்குமே வந்து ஒரு பயங்கர கனெக்ஷன் இருக்கு. ஸோ கபடின்னு வந்தாலே நம்ம ஆளுங்களுக்கு வந்து ஒரு பயங்கர கனெக்ட் இருக்கும். ஸோ கில்லி மாதிரியான படங்கள் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு கபடிங்கிற ஒரு விளையாட்டை வச்சு அதுல அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பா ஒன்று நகர்ந்த விதமாகட்டும், ஒரு விளையாட்டுக்குள்ள பாலிடிக்ஸ் எப்படி நடக்கும், அதுக்குள்ள காதல் எப்படி வரும், இதனால ஒரு இளைஞன் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறான், வெற்றி அடைகிறான் அப்படிங்கிற எல்லா ஒரு விஷயத்தையும் வந்து காட்டியிருந்தாங்க. அண்ட் ஒரே ஒரு டைலாக், ஒரு மனுஷனை இப்போ வரைக்கும் வாழ வச்ச ஒரு டைலாக், பரோட்டா. எஸ், அந்த பரோட்டா சூரி காமெடி வந்து இப்போ வரைக்கும் எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு காமெடி. ஸோ அப்படிப்பட்ட படம் தான் வெண்ணிலா கபடி குழு. ஸோ முதல் படம் வந்து தரமா அமைஞ்சிச்சு. ஸோ அடுத்தடுத்த படங்கள் பார்த்தீங்கன்னா நான் மகான் அல்ல, மாவீரன் கிட்டு, பாயும் புலி அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு சொல்லிக்கிற ஒரு படங்கள் மாதிரி தான் வந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு ஹிட் எல்லாமே கொடுத்துச்சா அப்படின்னு கேட்டால் ஓரளவுக்கு தான் இருந்தது. ஸோ அதற்கப்புறம் எங்க சார் நீங்க போனீங்க அப்படின்னு ஒரு தேடுற ஒரு சாரா மாறிட்டாரு சுசீந்திரன் சார். ஸோ அடுத்ததா மூன்றாவது டைரக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுராஜ் டைரக்டர். ஸோ இவருடைய படங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆக்ஷன் அண்ட் மசாலா கலந்த ஒரு படமாக தான் இருக்கும். ஸோ முதல் படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூவேந்தர். ஸோ மூவேந்தர் அந்த அளவுக்கு பேசப்பட்டுச்சான்னு கேட்டால் இல்லை அவருடைய அறிமுகம். பட் அடுத்ததாக அவர் எடுத்த படம் தான் மிலிட்ரி, மருதமலை, படிக்காதவன், மாப்பிள்ளை அப்படிங்கிற அடுத்தடுத்த படங்கள். ஸோ மருதமலை, மாப்பிள்ளை, படிக்காதவன் இது எல்லாமே வந்து ஒரு தொடர்ந்து ஹிட் கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. சரி, அடுத்து என்ன சார் ஹிட் கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன படங்கள் தான் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தா அலெக்ஸ் பாண்டியன், சகல கலாவல்லவன், கத்தி சண்டை, ஸோ இந்த மாதிரி படங்கள் தான் வந்துச்சு. ஸோ இந்த படங்கள் எல்லாமே பேசு பொருளா இருந்துச்சா அந்த சகல கலாவல்லவன் எல்லாம் கேட்டா ஸோ வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு நல்ல படங்கள் ஓரளவுக்கு நாங்கள் ரசிக்கும்படியான ஒரு படங்களை கொடுத்துட்டீங்க. ஸோ அதுக்கடுத்த படங்கள் நாங்கள் கண்டிப்பாக எதிர்பார்ப்போம். பட் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படங்களும் வந்து வரல அப்படின்னு தான் சொல்லணும். சார் அதுக்கப்புறம் ஒரு கம்பேக் கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தா கம்பேக்கே கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த டைரக்டர் யார் அப்படிங்கிறத பார்க்கலாமா? So A L Vijay. So இவரை சொன்னாலே எல்லாருக்குமே பிடிக்கும். இவருடைய படங்கள் வந்து ஒரு யுனிக்கா இருக்கும். அந்த நகர்ற விதம் பயங்கரமான ஒரு ஃபீலை கிரியேட் பண்ணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இவருடைய முதல் படமாக அமைந்ததே வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் படமே பார்த்தீங்கன்னா தலையை வச்சு கிரீடம் அப்படிங்கிற ஒரு படம் எடுத்தாங்க. கிரீடம் படம் வந்து சொல்லணும் அப்படின்னா ஒரு சூப்பர் ஃபீல் குட் மூவி அப்படின்னு சொல்லலாம். ஆக்ஷன்ல இறங்கியிருந்தாலும் கூட ஒரு ஃபீல் குட்டா ஒரு நீட்டா நகரும். அதனுடைய மியூசிக்கு, நம்ம தலையிலேருந்து நம்ம த்ரிஷாலேருந்து அவங்க நடிச்சிருக்கிறது எல்லாமே வந்து வேற லெவலாக நம்ம என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். சார் அடுத்த படம் அப்படின்னு பார்க்கும்போது மதுராசப்பட்டினம். ஸோ மதுராசப்பட்டினம் வந்து பாடல்கள் எந்த அளவுக்கு ஹிட் ஆச்சோ அந்த அளவுக்கு ஸ்க்ரீன் பிளேவும் வந்து சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைவம், தெய்வ திருமகள், தலைவா, சைவம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அடுத்தடுத்த ஒரு நல்ல ஹிட் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எங்க விஜய் சார் சூப்பரான படங்கள் கொடுத்துட்டு இருந்தீங்க, யூனிக்காக உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்க போனீங்க அப்படின்னு பார்த்தா அடுத்தடுத்த படங்கள் வந்து அன்சக்சஸ்ஃபுல்லாக அமைஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். மேபி அவருடைய பர்சனல் லைஃப்னால அவர் அஃபெக்ட் ஆயிட்டாரா, அவரால் அடுத்த கதை எழுத முடியல என்னன்னு தெரியல. பட் அதுக்கப்புறம் வந்து ஏஎல் விஜய் சாரை நாங்கள் வந்து ரொம்பவே மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அடுத்த டிரெக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபைனல் டைரக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜேஷ் டைரக்டர். எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூனிக் டேலண்ட் ஒவ்வொரு டைரக்டருக்கும் வந்து ஒரு வே ஆஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லியிருக்கும். இப்போ நம்ம பாரஞ்சித் சார் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு அவருடைய படங்கள்ல வந்து நம்ம ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினர் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கறத வந்து முன்னாடி எடுத்துட்டு வந்து நிறுத்துவாரு. ஸோ அவருடைய படங்கள் அப்படிதான் இருக்கும். எஸ், நம்மளுடைய சங்கர் சார் அப்படின்னு எடுத்துக்கிட்டு அவருடைய படங்கள் பிரமிக்க வைக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த பிரம்மாண்டத்திலேயே நம்ம உறைஞ்சு போய் உட்கார்ற மாதிரி இருக்கும். அண்ட் மணிரத்னம் சார் அவர் எப்படி நம்மள அந்த படத்தோட கனெக்ட் பண்ணி கூட்டிட்டு போறாருன்னே தெரியாது, அப்படியே ஜெல் ஆயிடுவோம். ஸோ அந்த மாதிரி ஸ்டைல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ராஜேஷ் சாரோட ஸ்டைல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருடைய படங்கள்னாலே கண்டிப்பா வந்து ஒரு காமெடியா தாங்க இருக்கும். அந்த படத்துல கதை எல்லாத்தையுமே தாண்டி ஃபுல் படமும் நம்ம வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ காமெடிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு டைரக்டர் தான் ராஜேஷ் டைரக்டர். ஸோ இவருடைய படங்கள் நம்ம பார்க்கும்போது சிவா மனசுல சக்தி, ஸோ அந்த படத்தை பத்தி நான் சொல்லிதான் ஆகணும்னு இல்லை. ஸோ இப்போ வரைக்கும் அந்த படத்தினுடைய டைலாக் ஆகட்டும், ஸ்கிரீன் பிளே ஆகட்டும், அந்த லவ் ஆகட்டும் எல்லாமே வந்து இப்பவும் பேசுபொருளா இருக்கிற ஒரு படம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்னொரு படம் இந்த மாதிரி நீங்க கொடுப்பீங்களா சார், அந்த மாதிரி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரீமேக் பண்ண சொல்ல அதே மாதிரி ஒரு படம் கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் ஈகரா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த படம் எப்படி லவ் எல்லாத்தையுமே தாண்டி அந்த சென்டிமெண்ட்குள்ள மட்டும் நம்ம இழுத்துட்டு போகாம ஃபுல்லாவே மச்சி இந்த பொண்ணை எப்படி கரெக்ட் பண்றதுனே தெரியல மச்சின்னு அவர் ஃபீல் பண்ணுவாரு. ஸோ அதே மாதிரி தான் அடுத்த படமும் அமைஞ்சது பாஸ் என்கிற பாஸ்கரன். ஸோ இந்த படமும் பார்த்தீங்க அப்படின்னா சிரிச்சுக்கிட்டே என்ஜாய் பண்ற ஒரு லவ் ஸ்டோரியா தான் இந்த படமும் இருக்கும். தென் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கல் ஒரு கண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து படங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல படம், ஒரு ஃபீல் குட் மூவி. நம்ம தேட்டரில் போய் ஒரு ரெண்டரை மணி நேரம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு படத்தை எடுத்துகிட்டு போகிற ஒரு டேரக்டராக இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் சார் எங்க சார் எங்கள் என்டர்டெயின்மெண்ட் படம் அப்படின்னு சொல்லி கேட்டால் அவர் காணாமல் போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். So last and final director யார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஸோ லிங்குசாமி டைரக்டர். ஸோ இவர் not only director, இவர் ப்ரொடியூசர் ஆல்சோ. ஸோ இவருடைய படங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஸோ முதல் படமே வந்து ஆனந்தம். அப்போவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நைன்டிஸ் கிட் எல்லாருக்குமே வந்து ஒரு பயங்கர கனெக்டான ஒரு படம் ஆனந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கூட்டு குடும்பத்தினால இப்படி வாழலாமா, ஒரு கூட்டு குடும்பம் இவ்வளவு சந்தோஷமா இருக்குமா, ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள இப்படி ஒரு பாண்டிங் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஆனந்தம்ல சூப்பராக காட்டியிருப்பாரு. ஸோ அடுத்தடுத்து அமைந்த படங்கள் அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே வெற்றி படங்களாக தான் அமைந்தது. ரன், பையா, சண்டைக்கோழி. ஸோ சண்டைக்கோழி எல்லாம் ப்ளீஸ் டூ கொடுங்கன்னு கேட்குற அளவுக்கு சண்டைக்கோழி சூப்பராகவே சூப்பர் டூப்பர் ஹிண்டாக அமைஞ்சிச்சு. பட் வந்து சண்டைக்கோழி ஒன் அளவுக்கு டூ கொடுத்தாரான்னு கேட்டால் டூ வந்து எப்பவுமே நமக்கும் டூக்கும் ராசியே இல்லை போல. ஸோ டூ எல்லாமே ஃப்ளாப் ஆகுற மாதிரி தான் இருக்குது. பட் சண்டைக்கோழி அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டத்தை வந்து லிங்குசாமி அவர்கள் கொடுத்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேட்டை, அஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த படங்கள் கொடுத்தாரு. ஸோ அஞ்சானே ரொம்ப பெரும் அளவுக்கு ஒரு கலவையான விமர்சனம் தான் அந்த படத்துக்கு கிடைச்சிச்சு. பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Okay, as usual. So வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த படங்கள் கொடுத்திருந்தார். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே சார் அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் படங்களும் அவருக்கு அமைஞ்சது. அடுத்தும் அன்சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. ஸோ இந்த மாதிரி நிறைய டிரெக்டர்ஸ் வந்து காணாமல் போயிட்டாங்க. இவ்வளோ அற்புதமான படங்கள் கொடுத்து நீங்கள் இப்போ எங்கே போனீங்க சார்? ப்ளீஸ் இப்போ தமிழ் சினிமா வாண்டட் இந்த மாதிரி டிரெக்டர்ஸை வந்து நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் எல்லாருமே மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அண்ட் ஆடியன்ஸ், நீங்கள் எந்த டிரெக்டரை நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க, இந்த டிரெக்டர் வந்து எப்பப்பா வருவார் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஒரு ஃபீல் பண்ணுறோம், அப்படி அற்புதங்கள் கொடுத்த டிரெக்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் யாரையாவது மிஸ் பண்ணியிருந்தா மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ நம்ம சேனலில் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். Thanks for வாட்சிங்.